purattasi viratham இருக்க போறீங்கன்னா இந்த வீடியோவை முழுசா பார்த்துட்டு நான் சொல்ற விஷயங்களை பின்பற்றி விரதம் இருங்க. ஏன்னா இந்த வீடியோவில் purattasi viratham எப்படி சரியான முறையில கடைபிடிக்கணும், என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, இந்த விரதத்தினால என்னென்ன நன்மைகள் எல்லாம் கிடைக்கும், இது எல்லாத்தையும் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். விரத மாதங்கள்ல சிறந்த மாதம்னா அது புரட்டாசி மாதம்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம பெருமாள் தன்னை இந்த உலகத்துக்கு வெளிப்படுத்திக்கிட்ட மாசம் இது. கூடவே சனி பகவானும் அவதாரம் எடுத்த மாசம்னு சொல்றாங்க. அதனாலதான் இந்த மாசத்துல வர்ற சனிக்கிழமைகள் ரொம்பவே விசேஷமானது. இப்படி புரட்டாசி விரதத்துக்கு பின்னால நிறைய ஆன்மீக ரகசியங்கள் இருக்கு. அந்த ரகசியங்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு நாமளும் முழு பக்தியோட விரதம் இருந்து பெருமாளோட அருளை பெறலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்களுக்கு பெருமாளை பிடிக்கும்னா வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கோவிந்தான்னு கமெண்ட் பண்ணுங்க. ஜோதிடப்படி புரட்டாசி மாசம்ங்கிறது கன்னி ராசிக்குரிய மாசம். இந்த மாசத்துக்கு அதிபதி யாருன்னு பார்த்தா புதன் பகவான். புதன் சைவத்துக்குரிய கிரகம். அதனாலதான் இந்த மாசம் முழுசும் அசைவம் சாப்பிடாம இருக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்றாங்க. ஒருவேளை மாசம் முழுக்க முடியலைன்னா சனிக்கிழமை அன்னைக்காவது கண்டிப்பா அசைவத்தை தவிர்த்திடணும். புரட்டாசி மாசம் குறிப்பா சனிக்கிழமை விரதம் இருக்கிறவங்களுக்கு பெருமாளோட அருள் முழுசா கிடைக்கும். இப்படி விரதம் இருக்கிறவங்க செல்வம், நீண்ட ஆயுள், ஆரோக்கியம்னு எல்லா நற்பலன்களையும் பெறுவாங்க. அதோட பதினாறு வகையான பேறுகளும் கிடைச்சு நல்லா வாழ்வாங்கன்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. புதன் கிரகம் ரொம்ப உச்ச பலத்தோடு இருக்கிற ராசி கன்னி ராசி தான். அதனாலதான் சூரியன் கன்னி ராசியில இருக்கிற புரட்டாசி மாசத்தை பெரியவங்க பெருமாளுக்கு உகந்த மாசம்னு சொல்லியிருக்காங்க. புரட்டாசி மாசம் திருவோண நட்சத்திரத்துலதான் நம்ம சீனிவாச பெருமாள் அவதாரம் எடுத்தாராம். அதனாலதான் புரட்டாசி மாசத்துல திருப்பதியில பக்தர்கள் கூட்டம் அலைமோதுது. ஒவ்வொரு மாசத்திலையும் சில நாட்கள் மட்டும் விரதமா இருக்கும். ஆனா புரட்டாசி மாசம் அப்படி இல்ல. மாசம் முழுக்கவே ஏதோ ஒரு விரதமோ திருவிழாவோ நடந்துகிட்டே இருக்கும். புரட்டாசி சனிக்கிழமை விரதம், அப்புறம் இந்த மாசத்துல வர்ற நவராத்திரி விரதம்னு மாசமே பக்தியால களைகட்டி போயிருக்கும். நம்ம செஞ்ச பாவங்களால வர்ற நோய், தடைகள், தோஷம், கண் திருஷ்டி இதெல்லாம் போகணும்னா, கர்ம வினைகள் நம்மள தொடராம இருக்கணும்னா, அதே போல நமக்கு நல்ல ஆயுள், ஆரோக்கியம், குழந்தை பாக்கியம், தாலி பலம், எல்லா சௌபாகியமும் கிடைக்கணும்னா காலம் காலமா நம்ம முன்னோர்கள் விரதம் இருக்கிற முறையை கடைபிடிச்சு வந்தாங்க. சாப்பாட்டை கட்டுப்படுத்திட்டு மனசுல கடவுளை நினைச்சு இருக்கிற விரதங்கள் நம்ம உடம்புக்கும் மனசுக்கும் நம்ம ஆன்மாவுக்கும் ஒரு நல்ல மருந்து மாதிரி. அதுல ரொம்ப பழமையானதும் சக்தி வாய்ந்ததும் இந்த புரட்டாசி சனிக்கிழமை விரதம் தான். இந்த நாள்ல பெருமாளை நினைச்சு விரதம் இருந்தா நிறைய நன்மைகள் கிடைக்கும்னு பெரியவங்க சொல்லுவாங்க.
புரட்டாசி மாதத்துல விரதம் இருக்கிறவங்க வருஷம் முழுக்க குறைவில்லாத செல்வத்தை பெற்று நல்லா வாழ்வாங்கன்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. அவ்வளவு சிறப்புமிக்க இந்த விரதத்தை எப்படி இருக்கணும்னா, முதலாவது புரட்டாசி மாசம் முழுசும் அசைவ உணவை மறந்துடணும். இந்த மாசம் முழுக்க அசைவம் சாப்பிடாம முழு பக்தியோட பெருமாளை வேண்டிக்கிட்டா நம்மளோட எல்லா வேண்டுதல்களும் நிறைவேறும். பொதுவா முழு மனசோட எந்த தயக்கமும் இல்லாம ஒரு மாசம் முழுக்க அசைவமே சாப்பிடாம விரதம் இருந்து பெருமாளை வேண்டிக்கிறது ரொம்ப விசேஷம். இத அந்த காலத்துல நம்ம தாத்தா பாட்டி எல்லாம் கரெக்டா கடைபிடிச்சு வந்தாங்க. ஆனா இப்ப இருக்கிற சிலருக்கு இத பின்பற்றதுல கொஞ்சம் தயக்கம் இருக்கலாம். ஆனா கடவுளுக்காக செய்யற விஷயத்துல எந்த தயக்கமும் காட்டக்கூடாது. முழு ஈடுபாடோட செஞ்சாதான் அதோட பலன் நமக்கு முழுசா கிடைக்கும். அதனால இவ்வளவு சிறப்புமிக்க புரட்டாசி சனிக்கிழமை விரதத்தை எப்படி முறைப்படி செய்யணும்னு இந்த பதிவை முழுசா பார்த்து தெரிஞ்சுக்கங்க. பெருமாளுக்கு உகந்த கோயில்கள்ல ரொம்ப உயர்ந்ததா திருப்பதி வெங்கடாஜலபதி கோவில் இருக்கு. அந்த காலத்துல அந்த பக்கத்துல பீமன் அப்படின்னு ஒரு குயவன் வாழ்ந்து வந்தான். அவன் பெருமாளோட தீவிர பக்தன். தன் வாழ்நாள் முழுக்க சனிக்கிழமை விரதம் இருக்கணும்னு மனசுல சங்கல்பம் எடுத்துக்கிட்டான். ஆனா பீமன் ரொம்பவே ஏழை. அவனுக்கு கோவிலுக்கு போறதுக்கு கூட நேரமும் இருக்காது, பணமும் இருக்காது. எப்பவும் பானை பாண்டம்னு தன்னோட வேலையில மூழ்கி இருப்பான். ஒருவேளை கோவிலுக்கு போனாலும் பெருமாளை எப்படி கும்பிடணும், பூஜை முறைகள் எல்லாம் அவனுக்கு தெரியாது. அதனால சாமி முன்னாடி நின்னு நீதான் எல்லாமே அப்படின்னு ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லிட்டு வந்துருவான். ஒரு கட்டத்துல பெருமாளை பார்க்க கோயிலுக்கு போக நேரம் இல்லையே, நாமளே பெருமாளை இங்க கூட்டிட்டு வந்துட்டா என்ன அப்படின்னு யோசிச்சான். உடனே தான் வேலை செய்யற களிமண்ணால ஒரு சின்ன பெருமாள் சிலைய செஞ்சான். ஆனா அந்த சிலைய பூஜை செய்ய பூ வாங்க கூட அவங்கிட்ட பணம் இல்ல. அதனால தினமும் வேலை முடிஞ்சு மிச்சமாகிற களிமண்ணை எடுத்து அத சின்ன சின்னதா பூ மாதிரி செஞ்சு மாலையா கோர்த்து பெருமாளுக்கு போட்டான். தினமும் இதத்தான் அவன் செஞ்சுக்கிட்டு வந்தான். அதே சமயத்துல அந்த நாட்டை ஆண்ட தொண்டைமான்கிற அரசரும் பெருமாளோட தீவிர பக்தர். அவர் ஒவ்வொரு சனிக்கிழமையும் பெருமாளுக்கு தங்கத்தால செஞ்ச மாலைய போடுவாரு. ஒரு நாள் அவர் வழக்கம் போல தங்க மாலைய போட்டுட்டு போனாரு. ஆனா அடுத்த வாரம் வந்து பார்த்தப்ப பெருமாள் கழுத்துல இருந்த தங்க மாலைக்கு பதிலா களிமண்ணால செஞ்ச மாலை தொங்கிக்கிட்டு இருந்துச்சு. இத பார்த்த அரசன் ஐயோ இது எப்படி நடந்ததுன்னு அதிர்ச்சி அடைஞ்சாரு. அங்க இருந்த அர்ச்சகர்கள் மேல சந்தேகம் வந்து குழப்பத்துல ஆழ்ந்துட்டாரு. அதே ராத்திரி தொண்டைமானோட கனவுல பெருமாள் வந்தார். உன் அரண்மனை பொக்கிஷத்துல இருந்து எடுத்த தங்க மாலைய நான் ஏத்துக்கல. ஏன்னா இந்த களிமண் மாலைய ஒரு பக்தன் ரொம்ப அன்போடவும் உண்மையாகவும் எனக்கு படைச்சான். ஒரு உண்மையான பக்தனோட அன்புக்கு முன்னாடி இந்த தங்கம் எல்லாம் வெறும் தூசிதான். இந்த மாலைய போட்ட அந்த குயவன் பீமனுக்கு நீ போய் உதவி செய்யன்னு சொன்னாரு. பெருமாளோட ஆணைப்படி அரசன் தொண்டைமான் மறுநாளே பீமன் குடிசைக்கு வந்தாரு. பீமனோட பக்திய பார்த்து மெய் சிலிர்த்து போயிட்டாரு. அவருக்கு வேண்டிய அளவுக்கு பணமும் பொருளும் கொடுத்து கௌரவப்படுத்தினாரு. ஆனா பீமன் அந்த பணம் பொருளை பார்த்து மயங்காம தொடர்ந்து பெருமாளுக்கு தன்னோட கைங்கரியத்தை செஞ்சுக்கிட்டே இருந்தான். இறுதியில குயவன் பீமன் வைகுண்டத்தை அடைஞ்சாரு. இந்த கதைய நினைவுபடுத்துற விதமா இன்னைக்கும் திருப்பதி ஏழுமலையானுக்கு மண் சட்டியில தான் நைவேத்தியம் படைக்கப்படுது. பெருமாளுக்கு பணக்காரனோட செல்வத்தை விட உண்மையான பக்தனோட எளிமையான அன்புதான் ரொம்ப முக்கியம். புரட்டாசி மாசம் முழுசும் அசைவ உணவை மூக்கால கூட வாசனை பிடிக்காம முழுமையா விரதம் இருக்கணும். இந்த மாசத்துல வர்ற ஏதாவது ஒரு சனிக்கிழமை அன்னைக்கு கட்டாயம் தழுகை போடணும். அத முறைப்படி செய்யறது தான் ரொம்ப முக்கியம். இப்போ விரதம் எப்படி இருக்கிறதுன்னு பார்க்கலாம். சனிக்கிழமை அன்னைக்கு காலையிலேயே எழுந்து வீடு முழுக்க நல்லா தொடச்சு சுத்தம் பண்ணுங்க. தலைக்கு குளிச்சு பூஜை சாமான்களை தொடச்சு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. தழுகை கேட்டு போறதுக்கு ஒரு சின்ன சொம்பை எடுத்து அதை சுத்தம் பண்ணி அதுக்கு நாமம் போட்டு துளசி மாலை சுத்தி வச்சுக்கோங்க. இந்த சொம்பை எடுத்துக்கிட்டு வீடு வீடா போய் அரிசி அல்லது காசு கேட்கணும். இப்படி செய்யறதால நம்ம மனசுல இருக்கிற அகந்தை அழியும்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. இந்த விரதத்துல இது ரொம்ப முக்கியம். தழுகை கேட்டு வாங்கி வந்த அரிசி மற்றும் பணத்தை வச்சுதான் பூஜை செய்யணும். நைவேத்தியம் செய்யறதுக்கு இந்த அரிசியை தான் பயன்படுத்தணும். நைவேத்தியமா புளி சாதம், தயிர் சாதம், சர்க்கரை பொங்கல், வடை, சுண்டல், பாயாசம் இதெல்லாம் முக்கியமா இருக்கணும். சில வீடுகள்ல சாதம், குழம்பு, கூட்டு, பொரியல், அப்பளம், வடை, பாயாசம்னு அவங்கவங்க குல வழக்கப்படி படைப்பாங்க. தரையில மாக்கோளம் போட்டு நைவேத்தியத்தை வைக்கணும். பெருமாளுக்கு வடமாலை சாத்தணும். இந்த வடமாலை ஒன்பது பதினொன்னு ஒத்தப்பட கணக்குல இருக்கணும். ஒரு சொம்புல நாமம் போட்டு அதுல பச்சரிசி சில்லறை காசுகளை எல்லாம் போட்டு துளசி சுத்தி வச்சுக்கோங்க. தனியா ஒரு பாத்திரத்துல கொஞ்சம் பச்சை கற்பூரம் துளசி சேர்த்து துளசி தீர்த்தம் தயார் பண்ணிக்கோங்க. வெத்தலை பாக்கு, பழம், பூ, தேங்காய் இதெல்லாம் ஒரு தட்டுல வச்சுக்கோங்க. ரெண்டு மாவிளக்கு தயார் பண்ணி வச்சுக்கோங்க. புரட்டாசி பூஜையில மாவிளக்கு ஏத்துறது ரொம்ப விசேஷம். திருப்பதிக்கு சேர்க்கிற உண்டியல்ல துளசி சுத்தி பக்கத்துல வச்சுக்கோங்க. நீங்க தழுகை கேட்டு வாங்கி வந்த பணத்தை இந்த உண்டியல்ல போடுங்க. எல்லாத்தையும் தயார் பண்ணுனதையும் தேங்காய் உடைச்சு அந்த தண்ணிய தனியா வச்சுக்கோங்க. பெருமாளுக்கு ரெண்டு பக்கமும் தேங்காய் வச்சு தீபம் ஏத்தி மாவிளக்கு ஏத்தி சாம்பிராணி போடுங்க. அப்புறம் கற்பூர ஆரத்திய படையல் முழுக்க சுத்தி எடுங்க. வீட்டுல இருக்கிற எல்லாரும் கோவிந்தா கோவிந்தான்னு சத்தமா சொல்லுங்க. இந்த விரதம் முடியிற வரைக்கும் பச்சை தண்ணி கூட குடிக்காம இருக்கிறது முக்கியம். சனிக்கிழமை அன்னைக்கு ஒன்னு முப்பது மணியில இருந்து மூணு மணி வரை யமகண்டம் இருக்கிறதால அதுக்குள்ள பூஜையை முடிச்சு விடணும். பூஜை முடிஞ்சதும் படைச்ச எல்லா பொருளையும் ஒன்னா கலந்து சின்ன வாழை இலையில வச்சு காகத்துக்கு வைங்க. காகம் அந்த சாப்பாடை எடுத்து முடிச்ச பிறகுதான் வீட்டுல இருக்கிறவங்க எல்லாரும் ஒன்னா உட்கார்ந்து விரதத்தை முடிச்சு சாப்பாடு சாப்பிடணும். இந்த நாள்ல முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் செய்யறது ரொம்ப ரொம்ப விசேஷம். உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிறவங்கள தெரிஞ்சவங்கள கூப்பிட்டு சாப்பாடு போடுங்க. அக்கம் பக்கம் வீட்டுக்காரவங்களுக்கும் நைவேத்தியத்தை கொடுங்க. இதுதான் புரட்டாசி சனிக்கிழமை விரதத்தை முழுமையா கடைபிடிக்க வேண்டிய முறை. புரட்டாசி மாதத்துல விரதம் இருக்கிறவங்களுக்கு கிடைக்கிற முக்கியமான பலன்களை இங்க பார்க்கலாம். ஜாதகத்துல சனி பகவானால வர்ற கஷ்டங்கள் சிரமங்கள் எல்லாமே குறையும். ஏன்னா சனி பகவானே பெருமாளோட தீவிர பக்தர். அதனால பெருமாளை கும்பிட்டா சனி பகவானோட பாதிப்பு குறையும். இந்த மாசம் முழுக்க விரதம் இருந்து பெருமாளை வேண்டிக்கிட்டா அந்த வருஷம் முழுக்க குறைவில்லாத செல்வத்தை பெறலாம்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. புரட்டாசி மாசத்துல அசைவம் சாப்பிடாம உடலையும் மனசையும் சுத்தமா வச்சுக்கிறதால உடம்புல இருக்கிற நச்சு பொருட்கள் எல்லாம் போய் ஆரோக்கியமா இருக்கலாம். பக்தியோட விரதம் இருக்கிறது மனசுக்கு ஒரு அமைதியையும் நிம்மதியையும் தரும். இந்த மாசத்துல விரதம் இருந்தா கண் திருஷ்டி, தோஷம், பாவ வினைகளால வர்ற பிரச்சனைகள் எல்லாமே நீங்கிரும். இவ்வளவு பலன்களை தரக்கூடிய புரட்டாசி விரதத்தை நாம எல்லாரும் முழு மனசோட கடைபிடிச்சு பெருமாளோட அருளை பெறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறேன். மறக்காம உங்க நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோவை பகிர்ந்து பெருமாளோட அருளை பெற உதவுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. நன்றி.